அல்லது இந்த லேபிளை எப்படி போடுறதுன்னு தெரியாத எல்லாமே எடுக்கிறீங்க. ஒரே ஆள் நீங்கள் இவர்கிட்ட வந்து என்ன உற்பத்தின்னு சொன்னால் அதில் உள்ள இன்க்ரீடியன்ஸ் என்னென்ன இருக்குன்னு சொல்லி சொன்னால் கூட எல்லாமே எழுதி போட்டு உங்களுக்கு பிரிண்டை தருவார். அதில் நல்ல தமிழில் சுத்த தமிழில் அரங்கேற்றத்தில் போட்டிருக்கிறோம். இங்கால ஆங்கிலத்திலையும் போட்டிருக்கிறோம். அப்போ மொழி பிரச்சனை இங்கே இல்லை. நீங்கள் கொடுக்குற இது என்னன்னா ஒரு சாதாரண ஒரு க இதுக்கு மேலுக்கு ஒரு ஒரு என்ன சொல்கிற ஒரு ஒரு பொலித்தீன் மாதிரி கொண்டா போடுங்க. இதில் தண்ணி பட்டாலோ மெயினாக இதுதான். இந்த நைனை நாகபூசணி அம்மன்ற புத்தகம் கூட இங்கே தான் செய்திருக்கிறோம். சைஸை பார்த்தீங்களா? என்ன மொத்த சாரி என்ன மொத்தத்தில் இந்த புத்தகம் Keddiye kili உதுவும் ஒரு கதையண்டு மேலுக்கு வாசித்து பாருங்க. ஆர்எஸ் பிரிண்டர் லிமிடெட். இது எங்கே இருக்குண்டா? யூகேல பெரிவில்ன்ற இடத்துல இருக்குது. அட்ரஸை டீட்டெயிலாக கீழே போட்டு விட்றேன். இதில் என்ன விஷயத்துக்காக இந்த வீடியோ செய்கிறேன்டா, யூகேல உங்களுக்கு தெரிஞ்சாக்கள் அல்லது சொந்தக்காரர் அல்லது யூகேல எடுக்கிறீங்கண்டா இந்த டீட்டெயிலை தயவு செய்து எனக்காக உதவியாக செய்யுங்க. ஏனண்டா நிறைய பேர் இந்த பிரிண்டிங் எடுக்கிறது அல்லது ஒரு போஸ்டர் அடிக்கிறது அல்லது புத்தகம் அடிக்கிறது அல்லது சாமத்திய வீட்டுக்கு காட்டடிக்கிறது, சாமத்திய வீட்டுக்கு கல்யாண வீட்டுக்கு இந்த பலகார பை அடிக்கிறது, இது எல்லாத்துக்கும் ஃப்ளைட் டிக்கெட் போட்டு போய் இந்தியாவில் செய்கிற நீங்கள் இல்லை இந்தியாவில் போய் எல்லாத்தையும் செய்துட்டு வரீங்கள். இந்தியாவில் செய்கிற அதே ப்ரைஸில், இந்தியாவில் இல்லை இலங்கையில் நீங்கள் செய்கிற அதே ப்ரைஸில் இங்கே நீங்கள் சீப் அண்ட் பெஸ்ட்டாக பெஸ்ட் குவாலிட்டியாகவும் செய்யலாம். இது உண்மையாக இது ஒரு இந்த விளம்பரப்படுத்தல் வந்து ஒரு என்ன சொல்கிறது, எங்களோட தமிழ் சமூகத்துக்குள்ள இவைய மாதிரி யாக்களை கொண்டு போகணும். வேண்டாம், எங்களுடைய யாக்கள் போய் இந்த இப்படியான விஷயங்களை சம்மந்தம் இல்லாத யாரோ ஒருத்தர்கிட்ட கொண்ட கொடுத்து மொழி பிரச்சனை இருக்குது, எல்லாமே இருக்குது. இப்போ இங்கே அந்த பிரச்சனை இல்லை, தமிழில் கதைக்கலாம். உங்களுக்கு தேவையான விஷயத்தை தமிழ்லையும் ஆங்கிலத்திலையுமே தமிழ்லையும் ஆங்கிலத்திலையுமே நீங்கள் பிரிண்ட் எடுக்கலாம். ஏதாவது எடிட்டிங் ஏதாவது செய்யணும்னா கூட இஞ்சி ஆக்கள் இருக்குது. நீங்கள் விஷயத்தை அவைக்கு சொன்னால் அவையே எல்லாம் எடிட் பண்ணி செய்தறிவினோம். சரி, விஷயத்துக்கு முதல்ல உள்ளுக்கு போய் பார்ப்போம், என்னென்ன விஷயம் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். வாங்கோ உள்ளுக்கு. மங்களகரமாக உள்ளுக்கு வந்தோடனே இங்கே சைடில் பாருங்க, அந்த கல்யாண வீட்டுக்கு பல கல்யாண வீட்டு சாமத்திய வீட்டுக்கு பலகாரம் கொடுக்குற அவ்வளவு பேக்ஸ்களும் வச்சுக்கிறோம். இது சாம்பிள் வச்சுக்கிறோம். இதை விட நிறைய டிசைன்ஸும் அவைகிட்ட இருக்குது. இது சாதாரணமாக அவைகள் கொடுக்குற சாம்பிளில் காட்டுறேன். மங்களகரமாக ஒரு புள்ளியாட்டை இதையே காட்டுறேன் பாருங்க. புள்ளியாட்டை இதெல்லாம் போட்டு நல்லா சூப்பராக இருக்குது. இது அதே மாதிரி மயில் படம் போட்டு, அல்லது இல்லை உங்களுக்கு புள்ளியாட்ட படம் வேணாம் மயில் படம் வேணாம் உங்களோட படமும் தான் போடணும்னா கூட இதில் போட்டு கொடுப்பீங்களா? அப்படி தானே போட்டு தரலாம். என்ன படம் போடணுமோ போட்டு செய்யணும். அதை விட இந்த கேக் ஐட்டங்கள், சின்ன சின்ன கேக்குகள், அந்த என்னென்னு சொல்கிறது அந்த என்னென்னு சொல்கிறது, பலகார பட்டியல். கீழுக்கு வந்து ரிச் கேக் வைக்கிற பட்டியல், கீழுக்கு பலகார பட்டியல். இஞ்சால ஏதாவது நினைவு சின்னங்கள் நீங்கள் கொடுக்க போகிறீங்கள் அண்டா நினைவு சின்னங்கள். அதே போல் எல்லா உதாரணத்துக்கு ஒரு நீங்கள் ஒரு கொம்பனி மெயினான இது, நீங்கள் ஒரு சிறு தொழில் உற்பத்தியை செய்கிறதுக்கு விரும்புவீர்கள். உதாரணம் ஒரு ஒரு கச்சான் அலுவாவோ அல்லது ஒரு எள்ளுப்பாகவோ இதை வீட்டில் உற்பத்தி செய்து அதை விற்கிறதுக்கு லேபிள் முறைப்படி போடணுமென்றால திமிரி கொண்டிருப்பீர்கள், இதை எப்படி செய்யலாமாண்டு அந்த லேபிள் எல்லாம் அண்ணேட்ட நீங்கள் ஸ்பெஷலாக செய்திருவார். எனக்கு தெரிய இந்த யூகேல உள்ள பெரிய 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 கொம்பனிகள், சுருக்கமாக சொல்கிறேன், எங்கட மம்மி மிக்சர் எங்கட மம்மி மிக்சர் கூட ஆள்கிட்ட தான் இந்த லேபிள் பிரிண்டுகள் செய்கிறது. எல்லாத்தையும் முடுங்குவோம். மம்மி மிக்சருக்கு ஏன் போறியல், இங்கே வாங்கோ. இவன் தான் அந்த இவன் தெரியுமில்ல உயர்ச்சின்னு சொல்லி ராஜ் கடைக்காரன், அவன் கூட இங்கே தான் பிரிண்ட் செய்கிறவன். அப்போ அவன் லேபிள் கூட இங்கே தான் பிரிண்ட் பண்ணுறது அந்த உயர்ச்சி என்ற இறைச்சி கடைக்காரன்ட. அப்போ அவனே ஒரு புறாடு, அவன் இங்கே லேபிள் பிரிண்ட் எடுக்கிறான்டா அப்போ நல்ல இடம் சரியோ. அப்போ முட்டையில முடி விடுங்கிறான் அவன். அவன் வந்து இந்த கடையில் வந்து லேபிள் பிரிண்ட் எடுக்கிறான். இது என்ன சாமான் இந்த மிஷின்?
Large format பெரிய பெரிய பேனர்ஸ், பேனர்ஸ், ஃபோட்டோஸ்.
ஆ ஆ பெரிய பேனர் அடிக்கலாம். அப்போ ஆ அந்த இதுதானே இப்போ ஊரில் மாதிரி கல்யாண வீட்டுக்கு முன்னுக்கு கட்டுற மாதிரி இந்த கல்யாண வீட்டு சாமத்திய வீட்டுக்கு எதுவும் பேனரை கிணறு அடிக்க போறீங்களா அல்லது உயர்ச்சிக்கு ஒரு அஞ்சலியை போட போகிறீங்களாண்டா போட்டோவை கொடுத்து அஞ்சலியை கண்ணீர் அஞ்சலியை போட்டு விட்டீங்களா ஆக்கள் பிரிண்டை போட்டு தருவாங்க. எந்த கடைக்கு முன்னால் கொண்டு வந்து ஒட்டி விடலாம். என்ன கோபம் உள்ள ஆக்கள் இல்லை என்ன கூட லவ் பண்ணுறாக்கள் எந்த படத்தை கொடுத்து கொடுத்து ஆக்கள் அடித்துனா ஒட்டி விடலாம். இப்படியான விஷயங்கள் எல்லாம் செய்வினம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக. இதில் மெயின் ஆளண்டா அண்ணன் உங்களுக்கு ஏதாவது இங்கே நிற்பார், கூடியவா நிற்பார். ஏதாவது ஒரு ஃபோட்டோவை நீங்கள் எடிட் பண்ணி அல்லது அதில் தமிழில் எழுதி ஆங்கிலத்தில் எழுதி எந்தெந்த மொழிகளில் எழுதணுமோ அவ்வளவு மொழியிலையும் எழுதி செய்தருவார். இவர் தான் முதலாளி அண்ணா. முதல்ல முதலாளி அறிமுகப்படுத்த நான் காய்ச்சி வந்துருக்கிறேன். வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். பேரை சொல்லுங்க, உங்களோட பேர் என்ன?
ராவணன் ராவணன்.
ரமணன். இவற்றை பேர் வந்து பாணன் ரமணன். எனக்கு தெரிய இந்த கடை நான் இந்த யூகேல வந்த காலத்திலேருந்து இருக்குது. நிறைய விஷயங்கள் என்னோட சம்மந்தப்பட்ட ஆட்கள் அல்லது என்னோட சம்மந்தப்பட்ட என்ஜிஓக்கள் யாராக இருந்தாலும் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது என்ன பிரிண்டிங் வேலையாக இருந்தாலும் இங்கே தான். என்ன உதாரணத்துக்கு இந்த சல்லியர்கள் படம் வந்த நேரம் அந்த நோட்டீஸ் அடித்ததுலேருந்து வேறு விஷயங்கள் என்ன சரி வேணுமெண்டா கூட இங்கே தான். ஈவன் மாவீரர் நாள் அதில் தேவையான நோட்டீஸுகளில் இருந்து எல்லாமே நாங்கள் இங்கே தான் செய்கிறாங்க. சீப் அண்ட் பெஸ்ட். இவ்வளவு நான் இதாக உரிமையாக சொல்கிறேன்னு சொன்னால் அவ்வளவுக்கு ஒரு தமிழால் இந்த யூகேல இப்படி ஒரு விஷயம் செய்கிறார். அதில் சந்தோஷம் எனக்கு, எனக்கு பெருமை. வாங்க உள்ளுக்கு எப்படி இருக்குது என்ன மாதிரி கண்டு பார்ப்போம். உள்ளுக்கு ஆனால் பார்க்கலாம் தானே, உள்ளுக்கு போகலாம் தானே.
ஆமாம், பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஏனெண்டா நீங்கள் சில பேர் என்ன செய்கிறேன்னு சொன்னால் நாங்கள் எல்லாம் செய்து ஆர வண்டி போட்டு ஒரு பதினஞ்சு நாள் டைமாக போட்டு இந்தியாவில் போட்டு பிரிண்டை போட்டு தாரது. அந்த விளையாட்டு இங்கே இல்லை.
உள்ளுக்கு வந்தீங்களா இங்கே பாருங்க, இந்த அரங்கேற்றங்களுக்கு புத்தகம் அடிக்கிறார்கள். யூகேல மெயினாக அரங்கேற்றங்களுக்கு புத்தகம் அடி, யூகே மட்டும் இல்லை, நீங்கள் யூரோப்பில் இருந்தால் கூட நீங்கள் இங்கே வந்து இவர்கிட்ட செய்துட்டு போகலாம். இல்லை இங்கே இருந்து நீங்கள் பாசல்லியாவை செய்து பாசல்லியா அனுப்பிங்கன்னா என்ன பாசல்லியாக போடுவீங்க. இதை பாருங்கள், அரங்கேற்ற புத்தகத்தை பாருங்கள். இப்படி ஒரு குவாலிட்டியான அரங்கேற்ற புத்தகம் நான் கனடாவில் ஒரு ஒரு அரங்கேற்றத்துக்கு போயிருந்தேன். அங்கே இதே மாதிரி இருந்தால் அப்போ நான் வந்தோன்னு அண்ணிட்ட கேட்டேன், நான் அதே மெட்டீரியல் உங்கள்கிட்ட இருக்காண்டாக்க எல்லாமே இந்த இந்த புத்தகம் வந்து இப்போ இருக்கிற டெக்னாலஜியின் உச்சம். சரியா சொல்கிறேன் அப்படி தானே? இந்த படத்தை போட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஒரு பிரிண்டிங் இருக்குது, மற்ற சைட் மட்டையில் பிடிக்கும் போது ஒரு சாஃப்ட்னஸ் இருக்குது. இப்படி நிறைய வகையான நீங்கள் எல்லா விதமான பட்ஜெட்லையும் இருக்குங்க. மெயின் இதுதான் பாருங்க. இங்கே அரங்கேற்றத்தில் நல்ல தமிழில் சுத்த தமிழில் அரங்கேற்றத்தில் போட்டிருக்கிறோம். இங்கால ஆங்கிலத்திலையும் போட்டிருக்கிறோம். அப்போ மொழி பிரச்சனை இங்கே இல்லை. நீங்கள் கொடுக்குற என்ன விஷயமோ அதை முறையாக பிரிண்ட் எடுத்து தருவினோம். வேறு என்ன செய்கிறீங்களா?
ஸ்கூலுக்கு புத்தகம் அடிக்கிறது, ஸ்போர்ட்ஸ் மீட்டுக்கு டீப்ல டுவெல் புக்கள் அடிக்கிறது எல்லாமே செய்வோம்.
ஆ அடிக்கிறது. அப்போ அங்கே அக்கா அடிக்கிறது புத்தகமா?
புத்தகம்
ஓகே, அதையும் காட்டுறேன். அக்கா அக்காவை காட்டுறேன். அக்கா சிரிக்கிறா. காட்டு. இது என்ன புத்தகம் அடி எடுத்து பார்க்கலாமே? ஆ சுடுமா எடுத்தானே?
இல்லை இல்லை,
ஆ ஓமன் வெரைட்டி உரியல் பிடிச்சி இதோட புத்தகம் வண்டி படிக்கிறோம். நேரடியாக லைஃபாக நான் காட்டுறேன்டா. என்ன சைடில் கொஞ்சம் கூட குறைய நிற்கிறேன் இப்படி என்ன?
கட் பண்ணு,
ஆ ஆமாம், நான் அப்புறம் இப்படியே காட்டி விட்டா அப்புறம் அவங்க டென்ஷன் ஆயிடுவாங்க.
ஃபினிஷ் பண்ணது.
வெட்டின அப்புறம் இப்படி வரும்.
ஆ இது செய்த புத்தகம். அதுக்கு பிறகு வட்டி இருக்கணும், அதை முறைப்படி வட்டி செய்திக்கணும். பாருங்க எப்படி இருக்கண்டு. உள்ள ஆங்கிலத்தில் இருக்கிறதால எனக்கு ஆங்கில அறிவு இல்லை, அதால நான் அதை வாசிச்சு காட்டல. இஞ்சால இதை காட்டுறேன். இப்போ உங்களுக்கு ரெஸ்டாரண்ட் இருக்குது. அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு நீங்கள் ஒரு லீவ்லெட்ஸ் அடிக்கணும் என்றா கூட இங்கே லீவ்லெட்ஸுக்கு அப்பால உங்களோட விலைப்பட்டியல் விலைப்பட்டியல் மெனு கார்டு எல்லாமே முறையாகவே தரமாகவும் குவாலிட்டியாகவும் செய்து தருவினோம். சரியோ? இதை நான் காட்டுறேன். அப்புறம் ஆர்டிஓ ஆட்டோ கடைக்கார கடைக்காரண்ண மன்னிச்சு கொள்ளுங்க. இது என்னுடைய இதால் எடுக்கிறேன். அப்புறம் முதலாளி உங்களோட மெனு கார்ட்டை காட்டினேன்ல முன்னு இதாக மட்டும் ஒரு இது காட்டுறேன் சாம்பிளுக்கு. வேறு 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 என்ன விஷயம் என்ன செய்றீங்க? ஆ லெமினேஷன் அதையும் பார்க்கலாமா? ஆ அக்கா அவனை எடுக்கிறேன் பாருங்க. ஆ ஆ இது என்னண்டா ஒரு சாதாரண ஒரு க இதுக்கு மேலுக்கு ஒரு ஒரு என்ன சொல்கிற ஒரு ஒரு பொலித்தீன் மாதிரி கொண்டா போடுங்க. இதில் தண்ணி பட்டாலோ மெயினாக இதுதான் இந்த உணவு பட்டியல் புத்தகங்கள். நீங்கள் சாப்பாடு கடை வச்சுட்டு கேட்கல, உணவு பட்டியல் புத்தகங்களில் வந்து இப்படி ஒரு மெட்டீரியலை போட்டு வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் தண்ணி அல்லது என்ன மாதிரி யாரா ஒரு கறியை ஊற்றும் அல்லது சொதியை ஊற்றும் அதெல்லாம் துடைச்சி விட்டா போயிடும்.
துடைச்சி விட்டா போயிடும். இப்போ என்ன மாதிரி ஏன்னு சொல்கிறேன்னு சொன்னால் கேவலப்படுத்தி சொல்கிற விஷயங்களை என்ன சொல்லிடுறது? என்ன உங்களை சொல்லிவிட்டா நீங்கள் அப்புறம் எழுதி சொல்ல கண்ட பாட்டுக்கு அதனால் என்ன சொல்லிடுறது? நானும் அப்படித்தான். அப்போ இந்த விஷயமான இதெல்லாம் வந்து டெக்னாலஜியில் அடுத்தடுத்த கட்டங்கள். இப்போ உள்ள என்னென்ன புது புது டெக்னாலஜி இங்கே வருதோ அதெல்லாம் அண்ணன் இழுத்து போட்டு மிஷினை போட்டுருவார். அண்ணன் இப்போ இன்னும் ரெண்டு மூணு மிஷின் வாங்கி வச்சுக்கிறார். இப்போ போடுற இடம் இல்லை, என்ன போடுற இடம் இல்லை. எல்லாமே புத்தகம் காட்டுறதுல இருந்து விசிட்டிங் கார்டு அடிக்கிறதுல இருந்து லேபிள் பிரிண்டிங்கில் இருந்து மெயின் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னு சொன்னால் யூகேல நிறைய உற்பத்தியாளர்கள், சிறு உற்பத்தியாளர்கள் இருக்கிறீங்க. அதை எப்படி விலைப்படுத்துறது அல்லது இந்த லேபிளை எப்படி போடுறதுன்னு தெரியாத எல்லாமே இருக்கிறீங்க. ஒரே ஆள் நீங்கள் இவர்கிட்ட வந்து என்ன உற்பத்தின்னு சொன்னால் அதில் உள்ள இன்க்ரீடியன்ஸ் என்னென்ன இருக்குன்னு சொல்லி சொன்னால் கூட எல்லாமே எழுதி போட்டு உங்களுக்கு பிரிண்டை தருவார். உங்களோட உற்பத்தியை டப்பாவில் போட்டோ அல்லது பேக் பேக் பண்ணி போட்டு பிரிண்ட் எடுத்து ஒட்டி விட்டால் பொருள் அவ்வளவுக்கு இருக்கும். அப்போ சுய தொழிலை ஊக்குவிக்கிறதுக்கு அப்பால சுய தொழிலை இந்த உலகத்துக்கு கொண்டு போகிறதுக்கு அல்லது எங்களோட சமூகத்துக்குள்ள கொண்டு போகிறதுக்கு அண்ணேன்ற உதவி பெரிய உதவியாக இருக்கும். இந்த வீடியோ அவ்வளவு பெருமதியாக இருக்கும். நீங்கள் காணொலியாக பார்க்குற நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் யூரோப்பில் இருக்கிறார்கள் இந்த வீடியோவை தட்டி விடுங்க. ஒருக்கா கிளிக்ஸா நீங்கள் மணி அடிங்கோ பெல் அடிங்கோ அடிக்காம விடுங்கோ, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. பெருமதியாக இருக்க வேண்டாம். எங்களுடைய ஆட்கள் எங்கேயோ கொண்ட காசை கொட்டி அல்லது இங்கே இருந்து இந்தியாவில் கொண்ட, உதாரணத்துக்கு நான் சொல்கிறேங்க, ஆரம்பத்தில் நான் கடை திறந்த நேரம் இந்த லேபிள் இந்த மீட்டுக்குரிய லேபிளை போய் இந்தியாவில் பிரிண்ட் எடுத்து அவங்க ஸ்பெல்லிங் எல்லாம் புல விட்டு கடைசியாக ஒரு ரெண்டு லட்சம் லேபிள் கிட்ட தூக்கி பின்னுக்க போட்டேன் நான். அதுக்கு பிறகுதான் நாங்களும் அப்போதையும் தானே வெளியே கேட்காம கொண்டாம போச்சு தான். பிறகு வெளியே இவையோட கம்பேர் பண்ணி பார்க்கல இந்தியாவில் அடித்த அதே விலைக்கு அன்னையும் செய்து தந்தவர். இப்போ இந்த கடையில் உள்ள லேபிள்கள் எல்லாமே அண்ணன் தான் செய்தார்கள். மெயினாக இந்த பேனர்கள், பெரிய பெரிய பேனர்கள், அப்போ தலைவற்ற பிறந்த நாள் வார நேரம் தலைவற்ற பெரிய பேனர் வேணும், அல்லது ஏதோ என்ன வேணுமென்னாலும் மாவீரர் நாள்கள், கரும்புலி நாள்கள், எல்லா நிகழ்வுகளுக்கும் பேனர்களிலிருந்து எல்லாமே அண்ணன் செய்து தருவார். மற்றது என்ன சொல்கிறது, லீவ்லெட்ஸ் என்ன லீவ்லெட்ஸ்லாம் செய்வீங்க சாதாரண சோப்புகளுக்குரிய லீவ்லெட்ஸ்.
மற்றது அதுகள் எல்லாமே.
மற்றது நிறைய பிரச்சனை, எங்களுக்கு ஒரு இன்வாய்ஸ் வேணும் அல்லது ரிசீட் புக் வேணும் என்று சொன்னால் அது கூட இங்கே செய்யலாம். உதாரணத்துக்கு இது ஒரு ரிசீட். மற்ற நீங்கள் யோசிக்கலாம், இது ரிசீட் புக்குன்னு சொன்னால் ரெண்டு காப்பி வேணுமே, கார்பன் காப்பி வேணுமே, இவர் என்ன ரிசீட்டை காட்டுறாருன்ட்டு. இப்போ பாருங்க, இப்போ இதாண்டு வைங்க, இந்த ஆட்டை இதை ஒரு எழுதுவோம். இப்போ எந்த பேராக போடுவோம், உயர்ச்சி. ஓகே, கார்பன் காப்பி காடுவா பின்னால விளங்குதா? கார்பன் காப்பியும் இருக்குது. அப்போ பெருமதியான பெருமதியான அல்லது பிரியோசனமான காணொலியாக இருக்கும். திருப்பியும் திருப்பியும் சொல்கிறேன், எங்களுடைய ஆட்கள் யூகேல இருக்கிற நீங்கள் ஃபோட்டோ சம்மந்தமாக அல்லது ஃபோட்டோ குறைஞ்ச பாருங்கள், ஏதாவது பெரிய பெரிய இதில் அடிக்கிறது இங்கே உங்களோட புத்தகங்கள் மெயினாக அப்படித்தான். என்ன புத்தகம் நீங்கள் அடிக்கணும் என்றாலும் அந்த மாதிரி சட்டப்படி புத்தகம் அடித்து தருவார். வேறு அடித்த புத்தகங்கள் இருக்கானே அடிச்சு. மற்றது இந்த இதுகள் சர்டிஃபிகேட்டுகள், ஏதாவது ஸ்போர்ட்ஸ் மீட் வைக்கிற நீங்கள் அல்லது ஒரு இவெண்ட்டுகள் வைக்கிற நீங்கள் உங்களுக்கு சர்டிஃபிகேட் ஏதாவது தேவைண்டா கூட இங்கே பாருங்க, இதை விட ஒரு குவாலிட்டி உங்களுக்கு தேவையா? அவ்வளோ பெஸ்ட் குவாலிட்டிங்க. இந்த புக்ஸ் பெஸ்ட் குவாலிட்டி.
வாங்க.
இந்தா வல்வை நலம்புரி சங்கம் நான் போட்டிருப்பேனே வீடியோ, நான் வல்வை நலம்புரி சங்கத்தை செய்திருந்தேன். நான் அவைன்ற கோடைகால விளையாட்டு போட்டி சம்பந்தமான புத்தகம் அமர்க்களமாக முதலாவது பேப்பரு அமர்க்களமானவற்றை போ படமும் போட்டு அவ்வளவு அமர்க்களமாக செய்திருக்கிறாங்க வல்வை நலன்புரி சங்கம். இங்கே பாருங்க எவ்வளோ குவாலிட்டியாக இருக்கு. தெரியும் மல்லாவி ஒன்றியத்தில் புத்தகம் இல்லையாண்ணா? ஏன் கேட்குறேன்னா மல் நான் மல்லாவி தான், நான் மல்லாவி தான் நான் கேட்குறேன். அப்போ கூடுதலான பெரிய பெரிய என்ஜிஓக்கள் அல்லது தொண்டு நிறுவனங்கள் எல்லாம் வந்து அன்னையிட்டத்தான் புத்தகங்கள் ரிசீட்டுகள் எல்லாமே செய்யணும். இதை நான் இந்த வீடியோ செய்கிற நோக்கம், சின்ன சின்ன உற்பத்தியாளர்கள் அல்லது சின்ன சின்ன தேவைகள் உள்ளாக்கள் லேபிள் பிரிண்டில் இருந்து எல்லாமே நீங்கள் இங்கே அன்னைட்ட சீப் அண்ட் பெஸ்ட்டாக செய்யலாம், கிட்டத்தட்ட செய்யலாம். என்ன வேணுமெண்டான ஃபோன் நம்பர் டீட்டெயில் எல்லாமே கீழே போட்டு விட்றேன். உதாரணத்துக்கு உங்களுக்கு எடிட்டிங் பிரச்சனை, ஒரு விஷயத்தை எடிட் பண்ணி செய்கிறதுல சிக்கல் இருக்குன்னா கூட நீங்கள் அந்த நம்பருக்கு நம்பரை கிடைச்சா நீங்களே எடிட் பண்ணி கொடுப்பீங்களா?
ஆமாம் ஆமாம்,
நீங்களே எடிட் பண்ணி கொடுப்பீங்க. ஆ இது வந்து நினைவு மடல், நினைவு மடல் இது கூட நீங்கள் ஊரில் இருந்து அடிச்சு எடுக்க தேவையில்லை. எல்லா விஷயத்தையும் எடுத்தீங்கன்னா நினைவு மடல் நல்ல பெருமதியான நல்ல புத்தகமாக செய்து தருவீங்க.
கட்டிங் மிஷின்.
என்ன கட்டிங்கன்னா நான் அந்த சைஸாக கணக்காக வெட்டுமா அப்படியே?
ஓ, கணக்காக வெட்டுங்க.
அது என்ன லேசரா? அதில் உள்ள லேசர் லைட்டை எப்போ மட்டுங்க
லேசர் லேசர் என்ன கை வச்சா வெட்டுப்படாது. கை எடுங்க, நீ கை வச்சிங்கன்னா வெட்டுப்படாது.
கையா ஆ ஆ கை அதுக்கு ரெண்டாக வெட்டுப்படாது. ஆ அப்புறம் என்ன, அப்போ கையை வெட்டி இன்சூரன்ஸுக்கு போயிடாதாக்கள். ஆமாம், பெருமதியான புத்தகம் தானே. அப்போ பாப்போம் இது எப்படி அந்த சைட் போர்டரை பிடிக்கிறீங்க? தெரியும் உங்களுக்கு தெரியும் அது.
லைன் லைன்
ஆ உங்கள்கிட்ட லைன் போட்டுறீங்களா? லைன் போட்டு விட்றீங்க, லைன் போடுறீங்க. ஓகே, கிட்ட கை போனால் வெட்டாது. ஆ அப்புறம் கையை கொண்டு வர்றீங்க.
இல்லை, நான் இங்கே இந்தாண்டேக்கா தம்பி கையில் பின்னுக்கு வரும்.
ஆ ஆ வெட்டுதான் பாப்போம். ஆ சூப்பர். ஆ இது என்ன நம்பரா ஒன்று?
நம்பர் தான் அதாண்டா அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து நிற்கும் பாரு. நீங்கள் என்ன நம்பரில் நீங்கள் வெட்டணும்னு போடுறீங்களோ அதில் வந்து நிற்கும்.
ஆ ரைட்டு, சூப்பர். இல்லை அண்ணாங்கால புத்தாத்த போட அது ஒட்டி வருது. ஸ்டெப்லர் அடித்தா ஒட்டி வருது அப்படியா?
இல்லை, ஸ்டெப்.
ஸ்டெப்லர், ஓ மிஷின் ஸ்டெப்லர் அடித்து புத்தகமாக வெளியே தருது. அப்போ முந்தி மாதிரி ஓட்டை போட்டு நூல் போட்டு கட்டுற புத்தகம் என்ற இது இல்லை. இது ஆணி அடித்து வர ஸ்டெப்லர் அடித்து வாரடியா புத்தகம். புத்தகம் என்றால் ஓட்டை போட்டு நூல் கட்டுறது. ஸ்டெப்லர் அடித்து வரடியா புத்தகம். பாருங்க அடித்து வந்துருக்கு.
எப்படி நல்ல குவாலிட்டியாக நல்ல சைனியா. இதென்ன படிக்கிற புத்தகம் என்ன?
ஓ, லெவன் ப்ளஸ்.
லெவன் ப்ளஸுக்கு சூப்பர். அப்போ எல்லா வகையான புத்தகங்களும் எல்லா வகையான நீங்கள் பிரிண்டிங் பேக்கிங் பண்ணுற லேபிளில் இருந்து ஏ டு செட் அன்னேட்ட இருக்கு. நைனை நாகபூசணி அம்மன்ற புத்தகம் கூட இங்கே தான் செய்திருக்கணும். சைஸை பார்த்தீங்களா? என்ன மொத்த சாரி என்ன மொத்தத்தில் இந்த புத்தகம் இருக்குன்னு பாருங்க. என்ன மொத்தம் வந்து கட்டு கட்டா இந்த மொத்தத்தில் கூட எங்கட ஊர் கணித புத்தகம் மாதிரி இருக்கு. ஆ பள்ளிக்கூடத்தில் பத்தாம் ஆண்டு கணித புத்தகம் மாதிரி இருக்கு. இது அந்த பெரிய பேனர் அடிக்கிற மிஷின். தூரத்தில் காட்டையா மிஷினை காட்டு ஃபர்ஸ்ட். சரியா? இது பெரிய பேனர் அடிக்கிற மிஷின். இங்கே இதுக்குள்ள எல்லாம் அந்த பேனருக்குரிய பெயிண்ட் ஏன்னா அப்படிதானே பெயிண்ட். உள்ளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கட ஈலிங் அம்மன் கோயிலுக்கு ஒரு பேனர் அடிக்கணும். இந்த பாருங்க அடிச்சு வருது அம்மன் எல்லாமே அப்படியே ரியல் பெயிண்டோட அப்படியே அடிச்சு வருது. அங்கே கம்ப்யூட்டரில் போட்டு விட்டால் இங்கே அப்படியே பிரிண்ட் அடி எடுத்துக்கொண்டு வரும். இதே ஒரு ஒரு பிரிண்ட் பெரிய பெரிய பிரிண்ட் எடுக்க கூட நேரம் எடுக்கும்
டிஃபரன்ஸ் அந்த இந்த படத்தின் இதில்
படத்திட்ட சைஸை பொறுத்து.
மோஸ்ட்லி ஒயிட் ஏரியாண்டா
டுவெண்ட்டி மினிட்ஸ்.
ஆ காவல் ஒரு ஆ மற்ற மற்றது இப்போ உதாரணத்துக்கு அவசரமாக ஒன்றதை விட நீங்கள் உடனே செய்திருவீங்களா?
த்ரீ மீட்டர். இது இதுக்கு two meter.
ஆ உடனே செய்திருவீங்க நம்பி வரதெல்லாம். ஆ
Funeral notice எல்லாம் உடனே மார்னிங் வந்தால் பின்னேரம் வரும்.
பின்னருமே எடுக்கலாம், உடனே எடுக்கலாம். ஆ என்னண்டா பேசல் உங்களுக்கு என்னது அவசரமாக வேணும்? இப்போ நாங்கள் இப்படி தானே கிணத்து காட்டில் உள்ளே கடத்தி போட்டு தானே ஓடி போய் தூக்க போகிறோம் நாங்கள். அப்போ அப்படி ஒரு கட்டம் பண்ணால் கூட நீங்கள் உடனடியாக ஆக்களுக்கு ஃபோன் நம்பர் டீட்டெயில் நான் கீழுக்கும் ஃபுல் டீட்டெயில் போட்டு விட்றேன். இமெயிலில் இருந்து ஃபோன் நம்பர் வரையும் போடுறேன். எத்தனை மணி கடை திறக்கிற நீங்கள்?
Nine to six week டேஸில் nine to six,
O கா நார்மலாக Monday to Friday Monday to Friday வந்து காலமை ஒன்பது மணிக்கு திறந்து பின்னரம் ஆறு மணிக்கு போட்டுருவோம் நீங்கள். ஞாயிறு
ஞாயிறு இல்லை, சாட்டர்டே.
ஓ ஞாயிறு ஞாயிற்றுக்கிழமை பூட்டு, சனிக்கிழமை
nine to four.
ஓ ஒரு ரெண்டு மணி நேரம் முன்னுக்கு ரெண்டு மற்றபடி ஏதாவது உங்களோட எமர்ஜென்சி ஃபோன் நம்பர்ஸ் அப்படியே இருக்கா? நைட்டு எல்லாம் அடிச்சா கொண்டு ஆன்சர் பண்ணி அப்படியே இல்லையா?
எந்த மொபைல் நம்பர்.
உங்களோட நம்பரே இதில் போடலாமா? ஓகே. அப்போ முதலாளின்ற ஃபோன் நம்பரு நான் கீழுக்கு இதில் போட்டு விட்றேன். அவைன்ற கடை நம்பரும் போட்டு விட்றேன். எமர்ஜென்சி என்றால் மட்டும் முதலாளிக்கு அடிங்க. அப்புறம் சாம சாமத்தில் ஒரு மணிக்கு அடித்து அண்ணன் ஒரு மரண அறிவித்தல் அடிக்கணும் எவ்வளோன்னு சொல்லி கேட்டுறாங்க. பாவம் வந்தால் இதுக்கு என்ன இந்த இந்த இவ்வளோ வேலை மண்ட ப்ரெஷரில் நீங்கள் கொடுக்குற மண்ட ப்ரெஷரில் இருக்கிற முடியும் இல்லாமல் போயிடும். அதால் கடைக்கு மோஸ்ட் ஆஃப் the time கடைக்கு அடிங்கோ, இல்லை கடையால் ஆன்சர் பண்ணிடுறோன்னு சொன்னால் முதலாளின்ற நம்பருக்கு அடிங்கோ. வேறு என்ன கதைச்சு வீடியோ ஒழுக்க இல்லை. இப்போ தான் நான் விஷயத்துக்கு வர போகிறேன். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இதுக்கு பக்கத்தில் மணி இருக்கும், அந்த சப்பி கிப்பி துப்பி விட்டீங்கன்னா எனக்கு ஏதாவது எந்த கரண்ட் பில்லை கேஸ் பில்லை பே பண்ணுறதுக்கு நீங்கள் சப்போர்ட்டாக இருக்கு. சரிதானே? அதால் முடிக்கிறேன். வீடியோ ஒழுக்க இல்லை. Keddiye kili உதுவும் ஒரு காதியன்.